விஜய் படங்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் மட்டுமே நடிகர் விஜயை காண முடியும் என்கிற சூழல் இருந்து வந்த நிலையில், தற்போது அது எல்லாம் மாறி அடிக்கடி ஆஃப் ஸ்கிரீனில் நடிகர் விஜய் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து வருகிறார் என்பதே ரசிகர்களுக்கு சந்தோஷமான விஷயமாக உள்ளது. கடந்த மாதம் ஜூன் 28ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தொகுதிவாரியாக தேர்வு செய்து பரிசுகளை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வழங்கினார். அதன் இரண்டாம் கட்ட கல்வி விருது விழா கடந்த ஜூலை 3ஆம் தேதி நடைபெற்றது. நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் மாணவர்களுக்கு பரிசு வழங்கி அவர்களுடன் நேரத்தையும் செலவிட்டார். இந்நிலையில் தளபதி விஜயை காண ரசிகர்கள் அவரது வீட்டுக்கு முன்பாக குவிந்திருந்த நிலையில், ரசிகர்களை சந்தோஷப்படுத்த விஜய் செய்த செயல் வீடியோவாக தற்போது டிரெண்டாகி வருகிறது. இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகனான விஜய் அப்பா இயக்கத்தில் சினிமாவில் அறிமுகமான நிலையில், தனது கடின உழைப்பால் தனக்கான இடத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்கி இளைய தளபதியாகவும் தளபதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளார். அடுத்ததாக அரசியலில் களம் இறங்க முடிவு செய்த நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்து அதன் தலைவராக மாறியுள்ளார். கடந்தாண்டு நடைபெற்ற thalapathy vijay கல்வி விருது விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய விஜய் அசுரன் படத்தில் இடம்பெற்ற வசனத்தை குறிப்பிட்டு கல்விதான் முக்கியம் என்பதை சுட்டிக்காட்டினார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீட் தேர்வு தமிழக மாணவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது, அந்த பிரச்சனையை சமாளிக்க நிரந்தர தீர்வு மற்றும் இடைக்கால தீர்வு உள்ளிட்டவைகள் பற்றி தனது கருத்தை விஜய் வெளிப்படுத்தினார். மேலும் கல்வியை கஷ்டப்பட்டு படிக்காமல் இஷ்டப்பட்டு ஜாலியா படிக்கவும் அட்வைஸ் செய்தார். விஜய் படங்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் மட்டுமே நடிகர் விஜயை காண முடியும் என்கிற சூழல் இருந்து வந்த நிலையில், தற்போது அது எல்லாம் மாறி அடிக்கடி ஆஃப் ஸ்கிரீனில் நடிகர் விஜய் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து வருகிறார் என்பதே ரசிகர்களுக்கு சந்தோஷமான விஷயமாக உள்ளது. கடந்த மாதம் ஜூன் 28ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தொகுதிவாரியாக தேர்வு செய்து பரிசுகளை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வழங்கினார். அதன் இரண்டாம் கட்ட கல்வி விருது விழா கடந்த ஜூலை 3ஆம் தேதி நடைபெற்றது. நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் மாணவர்களுக்கு பரிசு வழங்கி அவர்களுடன் நேரத்தையும் செலவிட்டார். இந்நிலையில் தளபதி விஜயை காண ரசிகர்கள் அவரது வீட்டுக்கு முன்பாக குவிந்திருந்த நிலையில், ரசிகர்களை சந்தோஷப்படுத்த விஜய் செய்த செயல் வீடியோவாக தற்போது டிரெண்டாகி வருகிறது. இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகனான விஜய் அப்பா இயக்கத்தில் சினிமாவில் அறிமுகமான நிலையில், தனது கடின உழைப்பால் தனக்கான இடத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்கி இளைய தளபதியாகவும் தளபதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளார். அடுத்ததாக அரசியலில் களம் இறங்க முடிவு செய்த நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்து அதன் தலைவராக மாறியுள்ளார். கடந்தாண்டு நடைபெற்ற thalapathy vijay கல்வி விருது விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய விஜய் அசுரன் படத்தில் இடம்பெற்ற வசனத்தை குறிப்பிட்டு கல்விதான் முக்கியம் என்பதை சுட்டிக்காட்டினார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீட் தேர்வு தமிழக மாணவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது, அந்த பிரச்சனையை சமாளிக்க நிரந்தர தீர்வு மற்றும் இடைக்கால தீர்வு உள்ளிட்டவைகள் பற்றி தனது கருத்தை விஜய் வெளிப்படுத்தினார். மேலும் கல்வியை கஷ்டப்பட்டு படிக்காமல் இஷ்டப்பட்டு ஜாலியா படிக்கவும் அட்வைஸ் செய்தார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.